அடுத்த அத்தியாயம் ஈகையை குறித்தது. செல்வந்தன் ஒருவன் ஈகையை பற்றி பேசச் சொன்னான். மீண்டும் இதை நாம் கவனிக்கணும். யார் எதை பற்றி பேச சொல்கிறாங்கங்கிறத. ஒரு குழந்தையை வைத்திருந்த பெண் குழந்தைகளை பற்றி பேச சொல்கிறா. செல்வந்தன் ஈகையை பற்றி பேச சொல்கிறான். இப்போது குழந்தையை வைத்திருக்கும் பெண்ணுக்காவது குழந்தையை பற்றி தெரிந்து கொள்ளணும். அதன் அடிப்படையில் தன்னுடைய குழந்தையை எப்படி வளர்ப்பது அப்படின்னு புரிந்து கொள்ள முடியும். செல்வந்தனுக்கும் ஈகைக்கும் என்ன சம்பந்தம்? இது இப்படிலாம் யோசிச்சாதான் நம்ம வெவ்வேறு கோணங்களில் புரிந்து கொள்ள முடியும். நான் மீண்டும் சொல்வதுன்னா, அவனை யோசிச்சானா உடனே ஒரு வரியை படிச்சுட்டு உடனே இதில் எப்படி அதை குறித்து சிந்திக்கலாம்னு சிந்திப்பது கிடையாது. நம்ம திட்டம் போட்டெல்லாம் சிந்திக்க முடியாது. அதை வாசிக்கும் போதே உங்கள் மனதில் அந்த எண்ணம் உணரணும். ஏன்னா அங்கே ஒரு தொடர்பு இருந்தது, இங்கே ஒரு முரணை பார்க்குறோம். ஒரு முரண் என்பதும் கூட ஒரு தொடர்பு தான். ஒருவர் நம்மிடம் கோபித்து கொள்றாருன்னா அதுவும் ஒரு தொடர்பு தான். நம்ம அன்பு இல்லாதவர்களிடம், நமக்கு முன்ன பின்ன தெரியாதவர்களிடம் நம்ம கோபித்து கொள்ளவும் கூட முடியாது. இன்றைய வாழ்க்கையில் சிக்கல் அதுதான். நாம் பலருக்கும் அன்பு கொண்டவர்கள் யாரும் கிடையாது. அதனால் யார்கிட்ட கோபத்தை காட்டுறதுன்னு தெரியாமல் நாம் எல்லாருமே சமூகத்தில் கோபத்தை காட்டிக்கிட்டு இருக்கோம். அறச்சீற்றம்ங்கிற பேரில் நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத வரவனெல்லாம் திட்டி அறிவே இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு அவனை வழிகாட்டுவதற்காக, அவர்களை திருத்துவதற்காக முயன்று கொண்டிருக்கோம். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளை யாரும் மதிப்பது கிடையாது. நம்முடைய குழந்தைகள் நம்மளை மதிப்பது கிடையாது. நம்முடைய பெற்றோர்கள் நம்மை மதிப்பது கிடையாது. நம்மளோட கணவனோ மனைவியோ அவர்களும் நம்மை மதிப்பது கிடையாது. அவர்கள் மதிப்பது மாதிரி காட்டிக்கிறாங்க, அவ்வளவுதான். நம்ம அந்த பக்கம் போனோம்னா உள்ளுக்குள்ளே நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுக்குவாங்க. நம்ம அந்த லட்சணத்தை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இதெல்லாம் பற்றி புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த செல்வந்தனை எடுத்துக்கோங்க. ஏன் அவன் குழந்தையை பற்றி கேட்கல? ஏன்னா அவன் ஏன் செல்வந்தனாக இருக்கான்? நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பதுனால தான். அவன் சொத்து சேர்த்து வச்சிருந்தானே என்ன அர்த்தம்? யாருக்குமே எதுவுமே கொடுத்துருக்க மாட்டான். அதனால தான் அவ்வளோ சொத்து இருக்குது. அப்போது ஒரு குற்ற உணர்வு அவனை வாட்டுதுன்னு சொல்லலாமா? ஏன்னா எல்லாருக்கும் நிகழ்வது அதுதான். பலரும் பார்த்திங்கன்னா எளிய மனிதர்களாக தான் நம்ம வாழ்க்கையை தொடங்குறோம். அப்புறம் ஏதாவது பண்ணி பெரிய ஆளாக ஆயிடுறோம்.
அதன் பிறகு என்ன செய்வது தெரியறது கிடையாது. ஏன்னா நல்ல நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, நல்ல மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்க மாட்டாங்க. ஸோ சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிறோம். அந்த குழந்தைகள் அந்த சொத்தை ஒழுங்காக பாதுகாத்துக்கணுமேனு கவலைப்படுறோம். ஆனால் அவங்கள வந்து திட்டி மிரட்டி நம்மளோட வழிக்கு கொண்டு வர பார்க்குறோம். இப்போ இந்த செல்வந்தரும் அதை தான் செஞ்சுட்டு இருந்திருப்பார். இப்போ இந்த அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். அவர் பதில் சொன்னார், உங்கள் உடைமைகளை கொடுக்கும்போது குறைவாகவே கொடுக்கிறீர்கள். நீங்கள் உங்களையே கொடுக்கும்போது தான் முழுமையாக கொடுக்கிறீர்கள். ஈகை பற்றி கலில் ஜிப்ரான் வேறு சில கவிதைகளும் இருக்குது, ரொம்ப அழகானவை. அதனால தான் இது சின்ன ஒரு பதிவாக இருக்கும், ரொம்ப பெருசாக நான் பெரிய காணொலியாக இருக்காது. உடைமைகளை கொடுக்கும்போது குறைவாகவே கொடுக்கிறீர்கள். நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுக்குறோம். நம்மக்கிட்ட 10 ட்ரெஸ் இருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸை இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம். அந்த 10 ட்ரெஸ்லேயும் சிறந்த ட்ரெஸ்ஸை கொடுப்போமா, மோசமான ட்ரெஸ்ஸை கொடுப்போமா? அது யாருங்கிறத பொறுத்து இல்லையா, என்ன காரணங்கிறத பொறுத்து. நம்ம எப்படி கொடுத்தாலும் நம்ம 10 ட்ரெஸ்ஸையும் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. சரி, ட்ரெஸ்ஸை கொடுத்துடலாம், அதே போல் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுப்போமா? இப்போ நம்ம எதை கொடுத்தாலும் நம்மிடம் இருப்பதை விட குறைவாக தான் கொடுப்போம். நாம் தீர்மானிக்கிறோம். கொடுக்கறதுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரத்தை காட்டுது. நீ கேட்குற, நான் கொடுக்குறேன், நான் கொடுக்கறத வாங்கிக்கோ அப்படின்னு தான் நாம் பலரும் நினைக்கிறோம். கொஞ்சம் இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம தமிழில் வந்து கடையேழு வள்ளல்கள்லாம் சொல்லியிருக்கோம். இப்போது மயிலுக்கு போர்வை தந்தார்னா அவருக்கு தெரியாதா மயில் வந்து ஆடுதுன்னு? இல்லை அதுக்கு குளிர் இருந்தாலும் அது போர்வை போத்துனா அது தூக்கி வீசிட்டு போயிடும், அது போர்வையெல்லாம் எடுத்துகிட்டு போய்க்காது அப்படின்னு தெரியாதா? முல்லைக்கு தேரை ஈந்தான் அப்படின்னா அது தெரியாதா நம்மளுக்கு? முல்லை தேரை விடுறதுக்கு பொதுவாக ஒரு பந்தலை நட்டு அது இன்னும் நிலையாக இருக்கும்ல. அதெல்லாம் அந்த கணத்தில் தோன்றும் எண்ணம். சட்டுன்னு பார்த்த உடனே அந்த அந்த புரிதல் வந்து தவறாக இருக்கலாம். ஆனால் அதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. அது ஒரு துக்கமாக துயரமாக தோன்றுது. இன்னொரு உயிரி வாடுவதை, அது சிரமப்படுவதை நம்மால் சகித்து கொள்ள முடியவில்லை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் ஆடினேன்னு சொல்ல தலைமுறைகளில் அந்த பரம்பரையில் வந்தவர் தானே நாம். அந்த ரத்தம், அந்த புரிதல் யாருக்காவது உடம்புல இருக்காதா என்ன? வள்ளலார் இப்போ வந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி சொல்லணும், பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி இவர்கள் பிறந்திருக்காங்க. அவர்கள் மரபு வழி வந்தவர் தான் வள்ளலாரும் நாமும். ஸோ என்னன்னா அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க முடியாது. ஒருவர் துக்கப்படுறான்னா கையில் இருக்கிறத கொடுக்கும்போது தான் நம்ம சிலர் நிம்மதியாக உணர்வோம். அது முட்டாள்தனம்தான், ஆனால் அதில் தான் ஒரு அழகு இருக்குது. ஏன்னா அப்போ நம்ம யோசிப்பதே கிடையாது. யோசிக்காத போது நம்ம கையில் இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருவோம். நீங்கள் உங்களையே கொடுக்கும்போது தான் முழுமையாக கொடுக்கிறீர்கள். நம்மளையே நாம் கொடுக்கும்போது தான் எதையும் மிச்சம் மீதி வைக்காமல் கொடுப்போம். ஏன்னா நம்ம சொத்து வச்சுருக்கோம், உடைமைகள் வச்சுருக்கோம்னா அதை சம்பாதிக்கும் திறன் நம்மளுக்கு இருக்குது. அதன் மூலமாக தான் அவற்றை ஈட்டிக்கொள்கிறோம். இப்போ நம்மளையே நாம் கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம்? நம்முடைய உடைமைகளை மட்டும் இல்லாமல் நம்முடைய சம்பாதிக்கும் அந்த திறனையும் நாம் இன்னொருவருக்கு தருகிறோம். அப்போது அவர் அதன் மூலமாக நம்மை வெற்றி இன்னும் நிறைய சம்பாதித்து கொள்ளவும் முடியும். ஆனால் இதை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையான சம்பாதிக்கும் திறன் கொண்ட ஒருவன் தன்னை கொடுத்துக்க மாட்டான். இன்று பலரும் வந்து பார்த்திங்கன்னா எந்த திறமையும் இல்லாதவர்கள் தான் தங்களை இன்னொருவருக்கு தர தயாராக இருக்காங்க. எவ்வளோ பேர் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம், சரியான வேலை கிடைக்குதா? ஏன்னா ஒரு முட்டாளை வேலைக்கு வச்சுக்கிட்டு அதனால் என்ன பயன்? அந்த முட்டாளுக்கு சொல்லி கொடுத்து வேலையை புரிய வச்சு வேலையை வாங்கிறதுக்குள்ளே தாவு தீந்து போயிடும். அப்போ நம்ம கொடுக்குறோங்கிறக்காக இன்னொருவர் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா, நாம் தகுதியானவர்களானும் நம்ம பார்த்து கொள்ளணும். உடைமைகள் என்பவை என்ன? எதிர்காலத்தை குறித்த பயத்தால் நீங்கள் சேமித்து வைத்திருப்பவை தானே. நம்ம எப்பவுமே கொடுக்கும்போது நம்மிடம் இருப்பதை கொடுப்போம், நம்முடையதை தான் நாம் கொடுப்போம். நம்மளோட ஒரு பேனா இருந்துன்னா அந்த பேனாவை கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவனோட பேனாவை எடுத்து கொடுப்போமா? கடையிலிருந்து பேனாவை திருடி கொடுப்போமா? இப்போ நாம் உடைமை கொள்ள வேண்டும். உடைமை கொள்வது என்பது எளிது கிடையாது. 7 Habits of the Highly Effective People, Stephen கோவியோட ஒரு புகழ்பெற்ற நூல். அதில் ஒரு சம்பவம் வரும். அதில் அந்த ஆசிரியரும் அவருடைய மனைவியும் அவங்க குழந்தைகளும் அவங்க பர்த்டே பார்ட்டியில் இருப்பாங்க. நிறைய குழந்தைகள் விளையாட வருது. எல்லாம் கிஃப்டெல்லாம் கொண்டு வராங்க. இவங்களோட குழந்தையும் அதையெல்லாம் பிரித்து பார்க்க ரொம்ப குஷியாக இருக்காங்க.
அதில் இந்த குழந்தைக்கு கிடைச்ச ஒரு பொம்மையை இன்னொரு குழந்தை விளையாடணும்னு ஆசைப்படுது, அதை கேட்குது. ஆனால் இந்த குழந்தை கொடுக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வருது. இப்போ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது. இப்போ இந்தியாவனா உடனே அரட்டி திட்டி மிரட்டி கொடு, அறிவில்லையா ஏதாவது சொல்லிடலாம். மேலை நாடுகள்லாம் கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்குவாங்க. அப்படிலாம் குழந்தைகளை திட்ட மாட்டாங்க. அட்லீஸ்ட் மற்றவங்களுக்கு முன்னாடியாவது திட்ட மாட்டாங்க. ஸோ இவங்களும் எல்லாமே சொல்லி பார்க்குறாங்க, கொஞ்சம் நேரம் கொடு அப்புறம் அப்படின்லாம் அவன் விளையாண்டுட்டு கொடுத்துருவான், அவன் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவான் அப்படின்லாம் சொல்லி பார்க்குறாங்க. இல்லை, இந்த சொல்ல சொல்ல இந்த குழந்தைக்கு பிடிவாதம் அதிகமாகுது. சரின்னு விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து என்னதான் நடக்குதுன்னு பார்த்தா, அந்த குழந்தை இன்னொரு குழந்தை வந்து இந்த பொம்மையை வச்சுட்ருக்கு. ரெண்டு பேர் சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது தன் மனசில் தோன்றதாக அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா ஒரு பொருளை நாம் கொடுக்கணுன்னா முதல்ல அந்த பொருளை நாம் உணர்ந்திருக்கணும், அனுபவித்திருக்கணும். அந்த பொருளை நாம் முழுமையாக புரிஞ்சு கொண்டோம், அதை நாம் மகிழ்ச்சியாக உணர்ந்தோம் அப்படின்னா அப்போ தான் அந்த பொருள் நம்முடையதுங்கிற புரிதல் நமக்கு கிடைக்கும். அதற்கு கொஞ்ச நேரமாவது அந்த பொருள் நம்மிடம் இருக்க வேண்டும். அதன் பிறகு தான் நாம் அதை இன்னொருவருக்கு கொடுப்போம். அப்போ இன்னும் மகிழ்ச்சியாக கொடுப்போம். இந்த பாரு, இந்த இடத்த இந்த சுவிட்சை போட்டுனா லைட் எரியும், இங்கே ப்ரெஸ் பண்ணுனா சத்தம் போடும் அப்படின்னு நாம் இன்னொருவருக்கு கற்றுக் கொடுப்போம். அப்போ அது இன்னும் மகிழ்ச்சியை தரும். அதுதான் உண்மையான பகிர்ந்து கொள்ளுதல். அப்படி தரணும் அப்படின்னா முதல்ல நாம நிறைவாக இருக்கணும், நாம மகிழ்ச்சியாக இருக்கணும். நாமளே அரையும் குறையுமாக இருந்தோம் அப்படின்னா நாம் தருவது முழுமையாக திருப்தி தருவதாக இருக்காது. முழு மனதோடு நாம் தரமாட்டோம். ஏன்னா நம்மளுக்கே மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருக்கு, என்னடா அது ஏதுடா அதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நாம் தர்ற விஷயம் மாத்திரம் எப்படி முழுமையாக இருக்கும்? அது கொஞ்சம் முக்கியமான கேள்வி இது. உங்களுடைய சொத்து, உங்களுடைய உடைமைகள் நீங்கள் எதை நினைக்கிறீங்க? வச்சிருக்கும் பணமா? நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் நல்ல பேரா? புண்ணியமா? உங்களுடைய அழகா? ஆரோக்கியமா? அறிவா? அதெல்லாம் எவ்வளோ நாள் நீடித்திருக்கும்? யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் எப்படி உங்களுடைய உடைமைகள்னு சொல்ல முடியும்? நம்முடைய உடைமைகள்னா அதை முழுமையாக நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நான் சொன்னதெல்லாம் எந்த அளவு நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது? இப்படியெல்லாம் விரித்து யோசிக்கும்போது தான் இந்த நூலை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.